வணக்கம். தமிழ் திரையுலகினுடைய ஆரம்ப காலத்தில் முடிசூடாக மன்னர்களாக திகழ்ந்தவர்கள் ரெண்டு பேர். ஒருத்தர் MK Thyagaraja Bhagavathar, MKT, இன்னொருத்தர் PU சின்னப்பா. இந்த ரெண்டு பேர் தான் அந்த காலத்தில் கோலோச்சியவர்கள். அதுக்கு பிறகு தான் எம்ஜிஆர், சிவாஜி, அதுக்கு பிறகு வந்து கமல், ரஜினி, அதுக்கு பிறகு இப்போ வரிசையாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படி ரெண்டு ரெண்டு பேராக. இதில் பாகவதர் அவர்கள் 14 படங்களில் மட்டும் நடிச்சுட்டு அப்புறம் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனை காரணமாக அவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழல் வந்தது. அவரோடு சேர்ந்து பெரும் புகழ் பெற்ற ஒரு நடிகர் யாருன்னு கேட்டால் புதுக்கோட்டை உலகநாதன் சின்னச்சாமி என்கின்ற PU சின்னப்பா தான். தத்துவ மீனலோசனி, வித்வ பாலசபா, இதில் TK சகோதரர்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் இவரை கொண்டு வந்து சேர்த்து விட்றாங்க. இவர் கொஞ்ச நாள் அங்கே இருந்திருக்கிறாரு. அதில் தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பிடுங்குற வேலையெல்லாம் இவர் தான் பண்ணுவாராம். யார் மரமாக இருந்தாலும் விறுவிறுன்னு ஏறி தேங்காய் பிடிங்கி போட்டு வரான். நிறைய தடவை சங்கரதாஸ் சுவாமிகிட்ட பெரம்படி வாங்கியிருக்காரு. அப்புறம் அங்கேருந்து ஓடிட்டாரான். ஓடி புதுக்கோட்டையிலேயே பிரகதாம்பாள் அப்படிங்கிற தேட்டரில் அந்த நாடகக்குழு ஒன்று இருக்குது. அந்த நாடகக்குழுவில் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. இவர் பாடுற குரல் வந்து கேட்டு அவங்க எல்லாம் ரொம்ப பெருமை அடைஞ்சு 15 ரூபா சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு பெண்மணி ஒரு நாடகக்குழு வச்சுருந்தாங்க. அதுலேயும் கொஞ்ச நாள் இருந்தார். பிறகு என்னாச்சுன்னா சென்னைக்கு ஓடி வந்தார். சென்னையில் இவர் நடித்த முதல் படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுக்கடி சந்திரகாந்தா அப்படின்னு முதல் படம். அதில் சுண்டூர் இளவரசனாக வந்து ரொம்ப பிரமாதமான பெயர் பெற்றார். அடுத்து பஞ்சாப் கேசரி, அனாதை பெண் போன்ற படங்கள் நடித்தார். 1940 இவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. என்ன அப்படின்னா, மாடர்ன் தியேட்டர்ஸ் CR Sundaram அவர்கள் இவருடைய தனித்திறமையை பார்த்து இவரை கதாநாயகனை போட்டு ஒரு படம் எடுத்தார். சாதாரணமான படம் இல்லைங்க, உத்தமபுத்திரன். ஆமாம், பின்னாடி சிவாஜி நடித்தார்ல, அதே படத்தை முதல் நடித்தது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய PU சின்னப்பா தான். ரெட்டை வேடத்தில் வந்து வாங்கு வாங்குன்னு வாங்கினார். அந்த படம் பயங்கர ஹிட்டாச்சு. அப்புறம் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதின மனோன்மணிங்கிற படத்தில் அதில் வந்து இவர் வந்து நடித்த நடிப்பு அது ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக வந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெட்டை வேடம் போட்ட இவர் வந்து மங்கையர்கரசிங்கிற படத்தில் 3 வேடம் போட்டு நடித்தார். அப்பா, மகன், பேரன். இந்த படத்தில் தான் காதல் கணித சமயம்னு ஒரு பாட்டு, ரொம்ப பிரமாதமான பாட்டு. அந்த பாட்டு பாடாதவர்கள் மேடையில் யாருமே கிடையாது. இது தவிர ஜெகதல பிரதாபன்கிற ஒரு படத்தில் பிரதாபன் கேரக்டரேட்டு ஒரே நேரத்தில் 5 பேராக உட்காந்து 5 வகையான கருவி வாட்சி காமிச்சார். பின்னாடி திருவிளையாடல் படத்தில் சிவாஜி கணேசன் பாட்டும் நானே பாவும் நானே பாடுறதுக்கு அவர் தான் முன்னாடி காரணம்.
அதே போல் இவர் நடித்த ரத்தனகுமார்னு ஒரு படம். நான் இந்த படமெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நான் இந்த சின்ன கிராமத்து டூரிங் தரில் பார்த்துருக்கேன். ரத்தனகுமாரில் ஒரு சிறு கேரக்டரில் யார் நடிச்சிருப்பார்னு கேட்டிங்கன்னா, அவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் நடிச்சிருப்பார். இவரை பிடிக்கக்கூடிய ஒரு கேரக்டராக. அதே மாதிரி எல்லோரும் நல்லவரேங்கிற பாட்டு அதில் ரொம்ப புகழ்பெற்ற பாட்டு. கிருஷ்ண பக்தி போலி பாகவதராக வந்து அந்த ஒரு களை கிளப்பியிருப்பார். ஒரு கதாகலட்சம் ஒன்று பண்ணுவார். அடே அப்பா, அதுக்கு இணையாக ஒன்று சொல்ல முடியாது. அதே மாதிரி அவர் நிறைய படங்கள் நடிச்சுட்டே வந்தார். இவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்தது, நிறைய சம்பாதிச்சார். இவரோட நடித்த நடிகை சகுந்தலா என்கின்ற ஒரு பெண்மணியை திருமணம் பண்ணிக்கிட்டார். ராஜா பகதூர்னு அவங்க ஒரு பையன் உண்டு. அவர் கூட பின்னாடி கொஞ்ச நாள் cinema வில் நடித்தார். பி.யு சின்னப்பா அவர்கள் ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டு 35வது வயதில் அவர் மறைஞ்சு போகிறார். அவர் கடைசியாக நடித்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு படம். அதில் வந்து வனசுந்தரின்னு ஒரு படம். அந்த படத்தில் டிஆர் ராஜகுமார் இவர் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சுதர்சன் ஒரு படத்தில் நடித்தார். அந்த சுதர்சன் படம் இவர் இறந்த பிறகு வெளிவந்ததும்பாங்க. 1951 இவர் இறந்துட்டார். இப்போ பாருங்கள், இவர் நடித்த கேரக்டரில் இப்போ புகழ்பெற்ற கேரக்டரில் இப்போ நடித்த பல பேர் பெரிய வேடமெல்லாம் ஏற்றாங்க. உத்தமபுத்திரன்லாம் சிவாஜி நடித்து பெரிய புகழ் பெற்றார். இவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் தமிழ் திரையினுடைய முடிசூடா மன்னனாக திகழ்ந்திருப்பார் என்பதில் ஐயமில்லை. ஏன்னா இவர் சிலம்பு சுற்றுற காட்சி படங்களில் மங்கையர்கரசி படத்தில் வரும். அதை பார்க்கறதுக்கு அந்த காலத்தில் ஜமீன்தார்கள் வண்டி கட்டி வருவாங்கன்னா அத்தனை பெருமையுடையவர். அப்படியான குரல் வளமுடையவர். பாடவும் நடிக்கவும் வசனம் பேசவும் சிலம்பு சண்டை வாழ்வீச்சு போன்றவற்றையும் தெரிந்த ஒரே ஒரு நடிகர் யார் என்று கேட்டால் நம்முடைய பி.யு சின்னப்பா அவர்கள்தான். நான் ஒரு முறை வி.கே. ராமசாமி அவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப தவ நடிகை பூபதி அப்படின்னு இவருக்கு ஒரு பட்டம் உண்டுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். வி.கே. ராமசாமி அவர்கள் சொல்கிறப்ப அப்படி கையெடுத்து கும்பிட்டு அவர் மாதிரி ஒருத்தர் உண்டா அப்படின்னு கேட்டார். அத்தனை பெருமை உண்டு என்று சொன்னால் புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கு இன்றைக்கும் அந்த பேர் இருக்கிறது. அத்தகைய பேரையுடையவர் நம்முடைய பி.யு சின்னப்பா அவர்கள்தான். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.